ம். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஐ
ஹாய்.
அப்பாங்க.
அப்பாவா வருவாங்க.
கம்மு.
கண்ணத்தை பாத்தியா? பாத்தியா? ஏம்மா?
அம்மா தாள் போட்ட.
இருப்பா ஒண்டி.
அம்மா தாள், அம்மா தாள், அம்மா அம்மா தாள்.
சரி சரி சரி. ம். சரி, அம்மா தூக்கிக்கிறேம்மா.
தாள் போட்ட, தாள் போட்ட, தாள் போட்ட.
சரி. காலில் என்னது தங்க பிள்ளைக்கு தோல் பிச்சுக்கிச்சு.
ம் அம்மா தாள், அம்மா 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 தாள் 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 அம்மா தாள்
அச்சோ. ம். இந்த மாதிரி பண்ண கூடாதுமா. ம்.
அம்மா தாள் ம் தாள் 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 தாள்
என்னம்மா? ஷால் எடுக்க கூடாதுடா. காட்டு, என்னது?
அம்மா தாள் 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 கோ.
எடுக்கு. அம்மா என்ன சொன்ன? லவ்லி லேப்ரினா, hi, good night, how are you? Fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பண்ண.
I am fine, super. ஏன்பா?
ம்
என்னது?
அட பா.
எந்த ஊரு? மயிலாடுதுறை.
வாப்பா.
கால் ஆல்
காட்டு அம்மா மேல கால் வச்சு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? காலை கட்டு, காலை கட்டு.
ஆல் அம்மா.
ம். நோண்டாதம்மா அந்த காலை. ம், முடிஞ்சிச்சு.
ம் தோல் யாரு இல்லையா அம்மா?
Okay okay, super. நான் துபாயில இருக்கேன்.
அம்மா, அந்த அந்த தோல் எழுதிட்டா
ஓ அப்படியா? ம். தோலு டி தங்கம்.
அம்மா, நான் போய் தோல.
ம். நீங்க ஒர்க் பண்றீங்களா சிஸ்? இல்ல இல்ல, ஒர்க் பண்ணலே. ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன். ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு சிஸ்? அவரு சிவில் இன்ஜினியரா இருக்காரு. ஏன் பட்டோ?
வேண்டாம்.
கொடு அம்மா கால் அம்மா வந்து அமுக்கி விடுறேன் காட்டு.
கால் கால் கால்
ம். நான் அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையா? எந்த ஊரு தெரியலையே. ம்ஹும். காலை கட்டு அம்மா பாக்குறேன்.
கால்.
தோல் இல்ல, கொசு கடிச்சிருக்கு. தோல். மதுரை பக்கம். அப்படியா? Okay okay. ம்ஹும். Jamal Mohammed, hi sister, hi. Life எப்படி போகுது சிஸ்? சூப்பராக போகுது. Location sis? Mayiladuthurai. Kids எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்கா.
என்னம்மா என்னது? கையை வச்சு அங்கேயே காலைன்னு ஒன்று ரத்தம் தான் வரும் பார்த்துக்கோ. ஐ ஆம் துபாய் சிஸ்டர் ஜமால் முகமது. அப்படிங்களா? Super super. எல்லாரும் துபாயா? ஆல்ரெடி லவ்லி லாப்ரினாவும் துபாய் தான். டுடே எப்படி போகுது சிஸ்? சூப்பராக போகுது, நல்லா போச்சு. ம்.
அம்மா
ஏம்மா
அங்கே
ஏண்டா? Tomorrow Ramzan sis. Oh happy Ramzan.
பால்
அம்மா என்ன தடை விடுற?
அம்மா பால்
ம். எஸ் குமார் ஹாய் சகோ ஹாய், எப்படி இருக்கீங்க? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பால்
என்னம்மா ஒரு நிமிஷம் இரு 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 இரு, வாரேன் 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 வாரேன்.
பால் போட்டு தால போட்டு தால போட்டு தால போட்டு தால
Thanks sister, thank you. இங்கே வாங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க வாங்க.
தால தால
எல்லாரும் கூப்பிடுறாங்க பாருங்க உங்களை. சாக்கி வேணுமா? நம்மா அம்மா சாக்கி தரேம்மா. சரி ஹாய் சொல்லு. இங்க வா, அம்மா தூக்கிக்கிறேன், அம்மா தூக்கிக்கிறேன் வா. அங்கே பாரு எல்லாம் கேட்குறாங்க பாரு.
தால் அம்மா தால்
சரி ஒரு நிமிஷம் இரு, அம்மா தரேன், அம்மா தரேன் வா.
தால போட்டு
சரி சரி, அங்கே அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, எல்லாரும் பார்க்குறாங்க பாரு, அங்கே பாரு. ஹாய் சொல்லுங்க பாருங்க.
வாங்க
பார்க்க மாட்டியா? சரி சாக்கி வேணாம் பிள்ளைக்கு.
அம்மா தால்
அங்க அங்க பாருங்க, ஹாய் சொல்றாங்க பாருங்க.
ஆண்ட
சாக்கி வேணா தங்க பிள்ளைக்கு சாக்கி வேணா.
பால்
ஆ அப்ப சாக்கி எங்க பாரு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
அம்மா தாக்கு
ஆ தரேன் சாக்கி சொல்லு, ஹாய் சொல்லு, வாங்கி தரேன்.
பாக்கி பால் மான்
ஆ இன்னும் ம் இன்னும் அம்மா
அம்மா ஆண்ட
சரி ம் சரி போ.
லப்ப போச்சு அம்மா
ம் ம் கேர்ள் பேபி இல்லை இல்லை பாய் பேபி,
கப்பை போட்டா அம்மா
பாய் பேபி.
அம்மா அம்மா
உளுந்துறாத, அதில் இல்லை சாக்கி, அதில் இல்லை அம்மா, அதில் இல்லைடா.
அம்மா
So cute, thank you.
தா
அதில் இல்லடா, அட்டப்படி பிச்சுக்கொண்டா. அதில் இல்லைன்னு சொன்ன அம்மா.
தாத்து பாய்
சாக்லேட் எத்தனை சாப்பிடுவோம் ஒரு நாளைக்கு? பூச்சி பல் வந்துடும். நேம் என்ன சிஸ்டர்? என்னோட பையன் நேமா?
Super.
ஆ, என் பையன் பேரு எத்வா. எத்துக்குட்டி, உன் பேர் என்னன்னு சொல்லு.
அப்பா.
இங்க வந்து சொல்லுங்க. இங்க வந்து வாங்க. இங்க வாங்க. ம் ம் உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. What is your name? அங்க கேக்குறாங்க பாரு.
மானா.
What is your name?
ஆண்டா.
What is your name? நீ நேம் சொன்னேன்னா அம்மா உனக்கு சாக்கி தருவேன்.
ஆண்டா. ஆண்டா.
சரி, சாக்கி வேண்டாம், எத்துவாக்கு வேண்டாம் சாக்கி.
அம்மா.
சுரேஷ் ஹாய், நம்பர் சொல்லா. My native place Thanjavur sister. அப்படிங்களா? ஓகே ஓகே, இங்கே தான் தஞ்சாவூர் பக்கம்தான். வாமா. நெக்ஸ்ட் மந்த் இந்தியா வரேன் சிஸ்டர். சூப்பர், வாங்க வாங்க. ஆ, போய் எவ்வளோ நாளா? என் எத்தனை இயர் ஆகுது? என்ன பட்டோ? பட்டு ஒத்த வாங்குவ பட்டோ. அம்மா ஒத்தப்பேன் அம்மா தொடக்கூடாது. வாடா வா.
சூப்பர்.
குச்சி எடுத்துட்டு வருவோம் அம்மா. இந்த இதை வச்சு விளையாடுவா. அங்க பாரு,
சூப்பர்.
உடஞ்சிரும்டா.
சூப்பர்.
ஏய் இங்க வாயேன், இங்க வாயேன், இங்க வாயேன்.
பாப்பா.
அடி குடு, அடி கொடுத்தேன்னு வச்சுக்க.
தா தா தா.
இங்க உட்காரு. ம்
அம்மா தால் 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 தால்.
இரா இரு.
அம்மா தால். அம்மா அங்கே.
Total eight year years yearly one month holiday India வரேன். Yearly one month. Oh okay okay. அப்போ நீங்கள் போய் எட்டு வருஷம் ஆகுதா? வருஷத்துக்கு ஒன் மந்த் லீவா? சூப்பர். ஆனால் ரொம்ப கஷ்டம் இல்லை? ஒன் மந்த் வருஷம் ஃபுல்லாக இருந்துட்டு ஒரு ஒன் மந்த்ன்றது ஒன் வீக் மாதிரி கட கட கடன்னு ஓடிடும். என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
அம்மா அது போட்டா
ம் ஏன்பா? ம் பிஎம்கே தங்களுக்கு இனிய இரவு நல்வாழ்த்துக்கள்.
தட்டு போட்டா.
சேலத்தில் தங்கள் பெயர், ஊர்? Heavy equipment machine mechanic, hydraulic mechanic, heavy equipment mechanic, hydraulic mechanic. புரியலையே அக்கா, நீங்கள் மூக்குத்தி போட்டிருக்கீங்களா? வித்யா. ஆமாம்மா வித்யா, போட்டிருக்கேன்டா. ஏன் தெரியலையா மூக்குத்தி போட்டிருக்கிறது? இல்லை, சேலத்திலிருந்து.
அம்மா தால் தால்
இருடா இருடா இருடா. என்னோட ஊர் மயிலாடுதுறை. என் பேர் சௌமியா. இருப்பா.
தால் தால் போட்ட தால் போட்ட அம்மா தால போட்ட தால் தால் போட்ட
என்னம்மா? கோழி ராஜா ஹலோ தங்கையே, தங்களின் பெயர், ஊர் கூற முடியுமா? இப்பதான் ப்ரோ சொன்னேன். அப்படியே ஓட்டி பாருங்களேன்.
அம்மா தால் போட்ட
Caterpillar mechanic. Okay okay. என்னம்மா?
தால போட்ட
வரேன் வரேன் வரேன். இருடா பட்டு. ஐயோ பட்டு, ஹாய் சொல்லுங்க.
தால
அங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்களேன்.
தால் அம்மா தால் போட்ட
சாலு போட்டு. சரி ஓகே, அம்மா கட் பண்ணிட்டு வரேன் இது. சரி எல்லாருக்கும் பாய் சொல்லு.
தால போட்ட.
அக்கா ப்ளீஸ் ஈஸியாக எப்படி மூக்குத்தி கழட்டி போடுறதுன்னு காமிங்க. இது என்னடா வித்யா, நீ கேட்குற கொஸ்டினே டிஃப்ரெண்டா இருக்கு. மூக்குத்தி ஈஸியா எப்படி மூக்குத்தி கழட்டி போடுறதுன்னா இது எப்படிம்மா? ம், Jamal Mohammed husband work in civil இன்ஜினியராக இருக்காரு. கோழி ராஜா சௌமியா மயிலாடுதுறையா? ஆமாம் ஆமாம், correct. Palanisamy hi. Video not clear. Network இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் கிளியராக தெரிய மாட்டுது. ஐயனார் ஹாய். பழனிசாமி பழனி ஹாய். எத்தனை hi Palanisamy? I am diploma mechanical engineering. ஓ அப்படிங்களா? என் ஹஸ்பண்ட் சிவில் இன்ஜினியர். வைரம் ஆய்மா தங்கை மாலை ச- நான் சப் லைக் சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். Thank you கோழிராஜ். கோயில்ராஜ் வைரம் வாங்க வாங்கண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்கோ? இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? பையன் சாப்பிட்டு தூங்கிட்டானா? சாப்பிட்டுட்டு தூங்கல, அதை படுத்திருக்காரு விளையாண்டுட்டு. வித்யா, எனக்கு மூக்குத்தி கழட்டி போட சிரமமா இருக்கு, அதான் கேட்டேன்க்கா. ஆமாம்மா, மூக்குத்தி கழட்டிட்டுனா போடுறது ரொம்ப கஷ்டம்மா. அதனால ஒரு தடவை போட்டேன்னா மூக்குத்தி நான் வேற சேஞ்ச் பண்ண மாட்டேன். அது ரொம்ப கஷ்டம். மூக்குத்தி போட்டால் திருகாணி போட முடியாது, சரியா? அதனால நான் போட கழட்ட மாட்டேன், அப்படியே தான் இருக்கும். லைவ் டைம் சிஸ்டம் நைட் டைமில் வருவேன், இல்லைன்னா பகல் டைமில் வருவேன். நைட்டு என்ன சாப்பாடு? இன்னைக்கு உப்புமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். சசிகுமார் டெய்லர் ஹாய். ஜி மோகன் குணராஜ் இனிய இரவு வணக்கம். ஜி மோகன் கோவில்பட்டி வணக்கம் ப்ரோ, வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன வைரம் ப்ரோ சாப்பிட்டீங்க? உங்கள் பேரப்பிள்ளை எப்படி இருக்கு? உங்கள் பொண்ணு எப்படி இருக்காங்க? ஜம்மு ஓகே சிஸ்டர், நம்ம டைம் போயிட்டு வரேன் sister. Okay, bye bro, bye bro. Happy Ramzan once again.
அம்மா இல்லையா?
ம் ம்
போட்டா தலை தெரியல போட்டா.
ம் கிளிப்புடா, கிளிப்பு கிளிப்பு எடுக்காதடாமா.
ஆ அந்த போட்டா
Good night sweet dreams. Okay. அம்மா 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 எடுக்காதம்மா.
தலை போட்டா தலை போட்டா.
ம் ஓகே. ஆ எடுக்காதீங்க. ஆமாம் எடுக்காதீங்க, எடுக்காதேன்னு அம்மா
அம்மா தலை அம்மா தலை போட்டா. அம்மா தலை போட்டா.
எடுக்கக்கூடாதுமா, முடி கழண்டுடும்டா.
தலை போட்டா.
குட் நைட், பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய்.
அம்மா அம்மா பாய்.
பொண்ணு பேரன் எல்லாம் நலம் இருக்காங்க.
அம்மா தலை போட்ட.
இப்பதான் மூஞ்ச பார்த்து சிரிக்கிறான்.
அம்மா தலை போட்ட.
இன்னைக்கு சிக்கன் ரைஸ் கடையில் வாங்கிட்டு வந்து தலை உட்காந்து சாப்பிட்டேன்.
அம்மா அக்கா அம்மா அக்கா
சூப்பர் சூப்பர் சூப்பர். சிக்கன் ரைஸா செம. கைட்ட கூடாதுமா தலையில இருந்து,
அம்மா அக்கா
தலை முடி கைண்டிடும்.
அம்மா அக்கா
ம் அம்மே அடி போ, தலையில அடிக்க கூடாது, தலையில
தலை அக்கா போட்ட போட்ட
பிச்சு போடுவோம். இதை இதை வச்சு விளையாடுங்க பாரு, இதை வச்சு விளையாடுங்க.
போட்ட.
இங்க பாரு, அம்மா சொல்லி தரேங்க பாரு. சூப்பர். எங்க பாத்தியா அழகா வருது, தண்ணி வருது பாரு, வாட்டர்.
தண்ணி
ம் வருதா? அவன் என்னம்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்கான். இல்லனா அவன் தலையில உள்ள கிளிப்பை கேக்குறான், பாத்துட்டான். அந்த கிளிப்பை நான் கழட்டி கையில இந்தாடான்னு குடுக்குற வரைக்கும் அவன் சும்மா இருக்க மாட்டான், அதையே சொல்லிட்டு இருப்பான். அவன் என்னதான் மைண்டை டைவர்ட் பண்ணாலும் திரும்பி தலைக்கு வருவான் பாருங்க இன்னும் சிறிது நேரத்தில். <laughs> ம். அண்ணா உங்க வீடியோ ரீல்ஸ்லாம் சூப்பரா இருக்கு. பட் இன்னொன்னு சொல்லுவேன், கோச்சுக்க கூடாது, ஓகேங்களா? ஆ நல்லா இருக்கு. அ பட் நீங்க வந்து சேம் எல்லாத்துக்கும் ஒரே மாரி ஃபேஸ வச்சு ரியாக்ஷன் குடுக்குறீங்களா? அது மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோக்கும் வாய்ஸ் வருது பார்த்தீங்களா? அந்த வாய்ஸ்க்கு ஏத்த மாரி, ரீல்ஸ்க்கு ஏத்த மாரி நீங்க ஃபேஸ் ரியாக்ஷன் மாத்துனீங்கன்னா, இன்னும் சூப்பரா இருக்கும். நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரே மாரி வச்சுக்கிறீங்க. பட் ஆனா சூப்பர். நீங்க எடுக்கிற ரீல்ஸு, ஆ அந்த டயலாக்லாம் செம்மையா இருக்கு. தண்டச்சோறு வாங்க தண்டச்சோறு, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். எவ்வளோ நாள் ஆச்சு? Thank you seventh like. ஓகேம்மா, ட்ரை பண்றேன். சிரிச்ச முகத்தோட போடணுமா? ஆ ஆமாண்ணா, சூப்பரா இருக்கு. இப்ப நீங்க எல்லாத்துக்கும் சேம் ஃபேஸ் ரியாக்ஷன் வச்சுக்கிறீங்களா? இப்போ வடிவேல் காமெடினா, வடிவேலு எப்படி சிரிச்ச மாரி, ஒரு மாரியா காமெடியா அந்த மாரி ஃபேஸ். இப்போ காமெடி டயலாக்னா காமெடியா ஃபேஸ் வச்சுக்கோங்க. ஆ சீரியஸ் டயலாக்னா சீரியஸா அந்த மாரி சொல்றேன். நீங்க ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரே மாதிரி இருக்கா? அதுக்காக சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. சிரிச்ச மாதிரி, காமெடிக்கு காமெடி மாதிரி. ஆனா மத்தபடி சூப்பர் உங்க ரீல்ஸ். கோச்சுக்காதீங்க சொல்றேன்னு. ஆ சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ரித்து என்ன பண்ற? <laughs> அண்ணா எங்க போனீங்க? சொன்னதுக்கு கோவப்படவில்லையே. கோவப்படல தானே? ஓகே. ஹரிஹரன், பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியம் எழுதிட்டீங்களா? இது என்னம்மா ரொம்ப நல்ல விஷயத்தை தானே சொல்லியிருக்கம்மா. எந்த ஒரு பாட்டு டயலாக் சொன்னாலும் ஒரு கருத்தோடு சொன்னா எனக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி போட்டேன். Okay, thank you. உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியம். உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது. வினோதி அன்பான அன்பு வணக்கம். வணக்கம். வீடியோ அனைத்தும் மிகவும் அருமையாக உள்ளது. நன்றி. எயித்து லைக் போட்டுட்டோமா, thank you. அன்பான காய் காய் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப காய் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இரவு உணவு சாப்பிட்டு விட்டீர்களா? ஓ சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஹரிஹரன். என்னோட லைக் டென்த். Thank you Anna.
ஏன்பா? என்னம்மா? ம். The natural world Dinesh Balaji ஹாய்க்கா, ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கக்கா? Fine fine. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தான். பகல்ல லைவ் போடுமா பார்ப்போம். ம். ஓகேண்ணா. நாளைக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஒரு கோயில்ல மண்டபி எங்க நாத்தனார் வீட்டுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஊருக்கு போற வேலை இருக்கு. முடிஞ்சா போடுறேன் கண்டிப்பா. அக்கா லைவ் not கிளியர்க்கா. நெட்வொர்க் இல்லைன்னு நினைக்கிறேன். New subscribe. Thank you Vinod. ஆ வைரமண்ணா நீங்க லைவ் போட மாட்டீங்க ஏன்? உங்களுக்கு தான் சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் இருக்காங்களா, போடலாமே. நீங்க தான் உங்க நேம் என்னக்கா? என்னோட நேம் சௌமியா, மயிலாடுதுறை ஊரு. மஷ்ரூம் சப்பாத்தி சப்பாத்தி மஷ்ரூம் கிரேவி செம காம்பினேஷன் சூப்பர். தூங்கிட்டான்டா புள்ள. சப்பாத்தி மஷ்ரூம் கிரேவி நான் சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே ஓகே சாப்பிடுங்க வினோத்.
சென்னையில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்படிங்களா வினோத், என்ன ஒர்க்கு? ம். சந்தித்ததில் மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. என்ன ஒர்க் பண்றீங்க சென்னையில? நாளைக்கு ஆபீஸ்க்கு செல்ல வேண்டிய இணையர் வணக்கம். இனிமையான கனவு பிரியங்கா. Okay okay, bye bro. Okay, eleven ஆயிடுச்சு. ஓகே, நானும் கிளம்புறேன். எல்லாருக்கும் பாய் பாய் பாய்.